ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம வள்ளல் பெருமானாரோட தகவல் பற்றி தான். அவரோட புகழை சொல்ல சொல்ல நேரம் பத்தாது. ஏதோ என் அறிவுக்கு நான் கற்றதுல இருந்து கொஞ்சம். பெருமானார் சோமு செட்டியார் வீட்டில் அவங்க அண்ணனுக்கு பதிலாக சில நேரங்களில் போய் சொற்பொழிவு, பாடல்கள், பெரிய புராணத்தோட கதைகள் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி அவர் வந்து போய் சொல்லிக்கிட்டு வரும்போது அங்கே வந்து ஒரு பேராசிரியர், அவர் கூடவே பயணித்தவர், பெருமானார் கூடவே பயணித்தவர் இறுதி வர பேராசிரியர் தொழுவூர் வேலாயுதம் முதலியார். அவரோட நண்பர் ரத்ன முதலியார். அப்புறம் அந்த ஊர்லேயே சென்னையிலேயே பெரிய மிக மகா பெரியவர் ஒருத்தர் மோகன சுந்தர முதலியார். இவர்களெல்லாம் நம்ம பெருமானாரோட பாடல்களுக்கு, அவரோட கதைகளுக்கு, சொற்பொழிவுகளுக்கு அடிமைகளாக அப்படியே அதுலேயே மூழ்கி அவரை ரொம்ப விருப்பமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேட்டு ரொம்ப பெருமானாரோட புகழ் ஓங்கி பரவுற நேரத்தில் ஒரு நாள் வீட்டுக்கு அந்த மோகன சுந்தர முதலியார் வராரு. அவங்க அண்ணங்கிட்ட வந்து, உன்னோட தம்பியோட புகழ் மெய் மறந்து நாங்கள் வந்து பெரிய புராணத்தை, சேக்கிழாரோட பெரிய புராணத்துக்கு கேட்டு அதுலேயே மூழ்கிட்டோம்ப்பா, அந்த அளவுக்கு உன் தம்பி வந்து ராமலிங்கம் நல்லா சொற்பொழிவாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புகழை வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கேட்கும்போது அவங்க அண்ணனுக்கும் அவரோட புகழ் புரியுது. ஒரு நாள் அவரும் நேரில் பார்த்து அவர் சொற்பொழிவு ஆற்றும் போது மறைந்திருந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது பெருமானாரோட புகழை பற்றி அவர் ஒரு தெய்வ குழந்தைன்றதை அவரும் அறிஞ்சிக்கிறாரு. அந்த மாதிரி வீட்டில் வந்து அந்த மோகன சுந்தர முதலியார் பார்த்துட்டு அவரோட புகழை புகழ்ந்துட்டு போயிருக்கும் போது அவங்க அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி ராமலிங்கம், இந்த மாதிரி உன்னோட புகழை கேட்டு பிரமிச்சு போகிறதுக்கு நம்மளோட அம்மாவும் அப்பாவும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தோடு அவர் தெரிவிக்கும் போது நம்ம பெருமானாரோட என்ன சொல்கிறாருன்னா, அப்பா சபாபதி, அம்மா பார்வதி ரெண்டு பேரும் இருக்க எனக்கு என்ன கஷ்டம், எனக்கு என்ன துன்பம், எனக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையோடு சொல்கிறாரு. அவங்க அண்ணன் அண்ணி ரெண்டு பேரையும் அவரோட தாய் தகப்பனாக ஏற்றுக்கிட்டு அப்படியே அவ்வளோ அளவுக்கு பெருமிதமாக நம்ம பெருமானார் பேசுகிறாரு. இதோடு நம்ம பெருமானாரை காலையில் கந்தக்கோட்டத்தில் பாடல்களை பாடுவார். ஈவினிங் டைமில் அவர் வந்து ஒரு அவங்க வீட்டிலேருந்து சென்னை ஏழு கிணறுலேருந்து ஒரு 10 மைல் தூரம் நடந்து போய் திருவொற்றியூர் தியாகேஸ்வரர் சிவன் கோவில், அதாவது தியாகராஜ பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலில் போய் சிவன் பாடல்களில் பாடுறது. இப்படி தான் அவரோட வாழ்க்கையில் அவர் காலையில் முருகன் கோவில் கந்தக்கோட்டத்துலேயும் ஈவினிங்கில் தியாகேஸ்வரர் கோவில்லையும் பாடிட்டு இருந்தார். தியாகேஸ்வரர் கோவில்னால் அதோட சிறப்பு என்னென்னா, அது வந்து திருவெற்றியூரில் இருக்குது. அந்த தென்னை நம்ம தொண்டை நாட்டிலேயே சிவாலயத்திலேயே பிரதானமான பேராலயம் அந்த பேராலயம்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் கலியநாயனார் அவதரித்த திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டினத்தார், நம்ம அவரோட புகழ் இப்போ நிறைய கேட்டிருப்போம் பட்டினத்தடிகளாரை பற்றி. அவரை பெருஞ்சித்தராக்கிய பேரூர் அப்படின்ட்டு சொல்லப்படுது. தேவாரம் பதிகம்லாம் பெற்ற திருவூர், இது எல்லாமே திருவெற்றியூர் அந்த தியாகேஸ்வரர் ஆலயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் அவர் போய் பாடல்களை பாடுறார். அப்படி பாடும்போது அங்கே தரிசனத்துக்காக வந்தவர் நம்ம சபாபதி முதலியார், காஞ்சி சபாபதி முதலியார். அதாவது யாருன்னா அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளையோட குரு. அவர் பார்த்துட்டு, பெருமானாரை தான் தெரியுமே, அவரை பார்த்துட்டு நேராக பார்க்க வரார். இந்த பாடலை பாடுறதெல்லாம் யார் தெரியுமா, ராமலிங்கம்னு எல்லோரும் சொல்கிறாங்க. தெரியுமே, என்னோட மாணவனோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சொல்லும்போது அதை நேராக பார்க்குறாரு. பார்த்து என்ன பேசுகிறாரு, பெருமானாரோட பேசுகிறார். ராமலிங்கம் எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, குருவே சொல்லுங்கள், கட்டளையிடுங்க, நான் ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு வந்து இந்த கால இளைஞர்கள் வந்து ஒழுக்கத்தோடு வாழறதுக்கான, அதாவது ஒழுக்கத்தின் வித்து தான் பக்தி, அந்த உண்மையோட வடிவமே அன்பு அப்படின்றத இந்த கால இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அதன்படி அவங்க ஒழுக்கத்தோட தவறுகள் செய்யாமல் வாழணும். அதுக்கு ஒரு பதிகம், அதுக்கு ஒரு வாசகம் நாம் எழுதணும்னு நான் ஆசைப்பட்டேன்ப்பா. அதை என்னால் எழுத முடியல, எனக்கோ வயசாயிடுச்சு, அதனால் என்னால் எழுதி முடிக்க முடியலப்பா. அதனால் நான் அந்த பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், நீ அதை வந்து எழுதியிருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பெருமானார் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக செய்திடுறேன், நீங்கள் வந்து வித்தை மட்டும் இடுங்க, நான் அதை வந்து எழுதி மரமாக்கிடுறேன், நீங்கள் தலைப்பை மட்டும் சொல்லுங்கள், நான் அதன்படி எழுதிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி தான் சபாபதி முதலியார் கொடுத்த தலைப்பு தான் மனுமுறை கண்ட வாசகம், இதன்படி நீ எழுதிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ மாணிக்க வாசகரோட திருவாசகத்தை போல் நான் எழுதுகிற இந்த மனுமுறை கண்ட வாசகமும் நின்று நிலைக்க வாழ்த்துங்க அப்படின்ட்டு அந்த குருக்கிட்டவே பெருமானாரும் ஆசீர்வாதம் பெற்று மனுவுரை கண்ட வாசகத்தை எழுதுகிறார். பெருமானார் இது மாதிரி தொண்டை மண்டல சதகம்னு நிறைய எழுதியிருக்கார், ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு. அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நல்லோர் மனதை நடுங்க செய்வேனும் அப்படின்னு ஆரம்பித்து எழுதுகிறார். அது மாதிரி நிறைய நிறைய கருத்துக்களை எதை எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத அந்த மனுமுறை கண்ட வாசகத்தில் அவர் அழகாக விளக்கியிருப்பார். இவ்வாறு நம்ம பெருமானாரோட புகழ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் நம்ம பெருமானார் வந்து ஒரு பிள்ளையார் கோவில் திண்ணையில் வந்து படுத்து உறங்கிட்டு இருக்கார். அப்படி உறங்கும் பொழுது ஒரு கள்வன் வரான். வந்திருக்கும்போது நம்ம பெருமானாரோட காதில் ஒரு கடுக்கன் போட்டிருக்காரு. அதை வந்து கழட்டிக்கிறான், திருடிக்கிறான். அப்போ நம்ம பெருமானார் தூக்கத்தில் இல்லை, அப்படியே விழிச்சிருந்து என்ன பண்ணுறாரு, அந்த திருடனுக்கு வசதியாக அவர் இன்னொரு காதில் இருக்க கடுக்கனையும் கழட்டுக்கிற மாதிரி திரும்பி படுக்கிறார். திரும்பி படுத்து இன்னொரு கடுக்கனையும் கழட்டிக்கிறதுக்கு அவர் வந்து உதவி செய்து கழட்டிக்க வைக்கிறார். கழட்டிக்கிட்ட பிறகு அவன் அந்த கள்வனை அவர் வந்து அந்த கள்வனே அவரை பார்த்து தன் தவறை உணர்ற நேரம் வரும்போது மற்றொரு நாள் அன்னைக்கு பெருமானார் என்ன சொல்கிறாரு, இது உங்களுடையது, நான் திருடிட்டேன் அப்படின்னு அவன் மனம் உணர்ந்து, அவனுக்கு துன்பம் நேரும்போது அவன் மனம் உணர்ந்து அவன் வந்து பெருமானார்கிட்ட வரும்பொழுது பெருமானார் என்ன சொல்கிறாரு பெருந்தன்மையோட, அது என்னுடையது இல்லைப்பா, உன்னுடையது தான், அதனால தான் நான் உனக்கு இரண்டையுமே திருப்பி கொடுத்தேன் அப்படின்றாரு. அப்போ அந்த கள்வன் கேட்குறாரு, அப்போ நீங்கள் உறங்கலையா? இல்லை, விழித்திருந்து தான் கொடுத்தேன், அது உன்னுடையது, நீயே வைத்துக்கப்பா, வச்சுக்கிட்டு இனிமேல் பட்டு அதாவது திருட்டுத்தனம் இல்லாமல் நீ நல்லபடி வாழு அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் சொல்கிறாரு. இந்த மாதிரி பெருமானாரோட புகழை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.